நம்ம தலைப்பும் அந்த தலைப்பை நோக்கியதுதான். இளைஞர்களே இலக்கை நோக்கி வா என்ற தலைப்பை நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த நடுத்தர வயதுதான் ஒவ்வொருவரும் கடந்து செல்வதற்கான மிக கடினமான ஒரு வயதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 12, 13, 14, 15, 16, 17, 18 சொல்லி ஒரு 20, 25 வயசு வரைக்கும் தங்களுடைய இளமை பருவத்தை கழிப்பது என்பது ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் சவால் தான். ஏன் சவாலாகிறது? எதனால் அவர்கள் கடினமாகிறது? எதனால் நல்ல பிள்ளைகள் கூட சில நேரங்களிலே வழி தவறுகிறார்கள்? எதனால் பாதை மாறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். எதனால பாதை மாறுறாங்கன்னு சொன்னா, இந்த வயதில் தான் ஏராளமான நண்பர்கள் கிடைப்பார்கள். வேற வயதுகள்லாம் கிடைப்பாங்க, வேற வயசுல கிடைச்சாலும் கூட இந்த வயதில் கிடைக்கக்கூடிய நண்பர்கள் தான் இந்த வயதில் உள்ளவர்களுக்கு பெரிய பாக்கியமாக இருக்கும். இதான் என்ன செய்வாங்க, என் நண்பன் மாதிரி கிடையாது, என் நண்பன் எனக்காக உயிரே விடுவான், என் நண்பனுடைய நட்பு எனக்கு தேவைப்படுகிறது என்று சொல்லி இளமை வயதில் ஏற்படக்கூடிய அந்த நட்பு என்பது அதிகமாக ஈர்க்கக்கூடிய தன்மை என்பது இருக்கிறது. எதனால் அப்படி ஈர்க்கப்படுகிறது அதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், நம்முடைய மனைவிமார்கள், தாய்மார்கள், பிள்ளைமார்கள், குடும்பத்தார், உறவினர் கொடுக்காத பல செய்திகளை நண்பன் கொடுப்பான், பல செய்திகளை அவனுக்கு சொல்லி கொடுப்பான், பல்வேறு விதமான வழியை காட்டி கொடுப்பான். அதுல நல்லதும் கிடைக்கும், தீமையும் கிடைக்கும். அப்போ நன்மை கிடைத்தால் பிரச்சனை இல்லை, நல்ல நண்பர்கள் கிடைச்சா பிரச்சனை இல்லை, நல்ல சூழ்நிலை அமைந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் தீங்கான நண்பர்கள், தீங்கான சூழ்நிலை, கெட்டு போவதற்குரிய வாய்ப்புகள் அல்லது தவறான வழிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைகள் அந்த இளமை பருவத்திலே ஏற்பட்டு விட்டால் அவர்களை மீட்டெடுப்பது என்பது கடினம்.